Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே ஏடி ஸ்டோன்ஸில் வரக்கூடிய மாடல், இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க ஏடி ஸ்டோன்ஸ் டாலர்ஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அதுலேயுமே மீடியம் சைஸ், இது வந்து எல்லாமே பெரிய சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் மீடியம், ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது, ரொம்ப குட்டி சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் மீடியம் சைஸில் பார்க்க அப்படியே கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான அஃபோர்டபுளான ப்ரைஸில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. செயின்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்கோம். கோல்டு டைப்பில் வரக்கூடிய செயின் பேட்டர்ன்ஸ்லாம் அட்டாச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வேறு செயின் ஜாயின் பண்ணி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் செயினை செலக்ட் பண்ணி அனுப்பலாம். நிறைய டாலர்ஸ் கலெக்ஷன்ஸ், செயின் கலெக்ஷன்ஸ் வந்து அடுத்தடுத்து நம்ம சேனலில் நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். நீங்கள் டாலரும் செயினும் செப்பரேட்டாக செலக்ட் பண்ணி கூட அனுப்பி புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச செயின் டாலரோட புக் பண்ணிக்கலாம். நாங்கள் ஒரு சில அதிகமாக வாண்டடாக என்ன மாதிரி டிசைன்ஸ் வந்து எதிர்பார்க்குறாங்களோ அந்த டிசைன்ஸ் வந்து நம்ம ஜாயின் பண்ணி காமிப்போம். உங்களுக்கு செப்பரேட்டாக வேறு டிசைன்ஸ் தேவைப்படுதுன்னா நீங்கள் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஃபார்மிங் செயின்ஸ் வேணா கூட நீங்கள் அட்டாச் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்படியே கோல்டில் வர மாதிரி கலெக்ஷன்ஸ். பட் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காகவும் போயிட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து மோஸ்ட் செல்லிங் ஐட்டம். ஸ்டோன்ஸ் ஐட்டம்ல இந்த ஏடி ஸ்டோன்ஸ் டாலர்ஸ் தான் இப்போ வந்து அதிகமாக சேல் ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அழகான லோட்டஸ் டாலர் தான். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் உங்களுக்கு வந்திருக்கும். ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதெல்லாம் ஹார்ட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு மாடல். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ரொம்ப அழகாக இருக்கும். வியர் பண்ணும்போது ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோவில் காமிக்கிற எல்லா டிசைன்ஸுமே ஸ்டோன்ஸ் வச்சு விருப்பப்படுறவங்க இந்த டிசைன்ஸ் வந்து கண்டிப்பாக புக் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்கும். Medium size dollar and box chain கொடுத்துருக்கோம். கொடியிலே வரக்கூடிய இந்த ஸ்கொயர் செயின் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். நல்லா கொஞ்சம் லாங்காகவும் வந்துடும். Just 750 plus shipping, 750 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே மாதிரி பேட்டர்ன்லேயே பீகாக் டாலர் தான். சூப்பரான ஒரு மயில் டாலர். மயில் டாலர் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன். நல்லா ஒரு மீடியம் சைஸில் வந்துடும். எல்லாமே மீடியம் சைஸ் மட்டும் தான் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். சேம் அதே கொடி பேட்டர்ன் செயின் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸ்கொயர் கொடி மாடல் அவ்வளோ நீட்டாக இருக்கும். செயினுமே அப்படியே சேம் கோல்டு லுக்கில் இருக்கும். 30 inches length micro plated chain தான். பட் ரொம்ப உங்களுக்கு பல பலன்னு ரொம்ப அடிக்கிற மாதிரி கலர்ஸ்லாம் நம்ம கொடுக்கறது இல்லை. அந்த கோல்டுக்கு ஈக்குவலாக கொஞ்சம் வர மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நிறைய ஃபார்மிங் ஜுவல்லரிஸை விட இந்த டிசைன், இந்த செயின் டைப்ஸ் வந்து நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட வாங்கி ஃபார்மிங்கை விட இது நல்லா இருக்குது, பார்க்க கோல்டு மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கலர் வந்து ரொம்ப ஷைனிங் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு கோல்டு லுக் கலரில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். சூப்பரான ஒரு பீகாக் டாலர். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 750 மட்டும் தான். 750 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். இது டாலர் மட்டுமே 750 வரும். நம்ம வந்து செயினோட சேர்த்தே ஜஸ்ட் 750க்கு தான் கொடுக்குறோம்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டாலர் வந்து உங்களுக்கு பிளைன் லுக்கில் வந்துடும். Micro plated chain and dollar ரெண்டுமே மைக்ரோ பிளேட்டடில் வந்துடும். பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும். 30 இன்ச்சஸ் லென்த்தில் சேம் பாக்ஸ் செயின் தான் கொடுத்துருக்கோம். கொடி பேட்டர்ன் ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 650 ப்ளஸ் ஷிப்பிங். 650 ரூபாய் மட்டும்தான். 30 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான ஒரு பேட்டர்ன் பீகாக் மாதிரி பார்க்க வந்து உங்களுக்கு பீகாக் டிசைன் மாதிரி இருக்கும். ஆனால் பீகாக் டிசைன் கிடையாது. இதில் எங்கேயுமே பீகாக்கோட ஃபேஸ் கொடுக்கல, ஓகேங்களா? அது மாதிரி பீகாக்கோட தோகை எப்படி வருமோ சேம் அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நடுவில் வந்து உங்களுக்கு லோட்டஸ் மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன், மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு மீடியம் சைஸ் டாலர், ரொம்பவே அழகான ஒரு டாலர், சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். இதுக்கும் 30 இன்ச்சஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸில் ஒரு நீட்டான ஒரு தின்னான செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த செயினோட வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Just 750 plus shipping. Same அதே டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல் ஒயிட் ஸ்டோன், சேம் அதே பேட்டர்ன்லேயே ஃபுல் ஒயிட் ஸ்டோன் லைக் பண்ணுறவங்க கண்டிப்பாக இது புக் பண்ணலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த கலர் கலராக இருக்க பிடிக்காது. ஃபுல் ஒயிட்டில் டைமண்ட் லுக்கில் ஃபுல் ஒயிட்டில் வியர் பண்ணும்போது சேம் அதே டைமண்ட் லுக்கில் இருக்கும். நீட்டாகவும் இருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்கும். ஃபுல் ஒயிட் விரும்புகிறவங்க கண்டிப்பாக இந்த டாலர் சூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து சூப்பரான ஒரு கொடி பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் உங்களுக்கு கொடி வந்துடும். இது வந்து கொடி வந்து நெருக்கமாக வர டைப் கிடையாது, கொஞ்சம் ஏற்றத்தான் வரக்கூடிய மாடல். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 750 plus shipping, 30 inches length. Next model பார்த்தீங்கன்னா பீகாக் பேட்டர்ன் தான். பீகாக்லேயே ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன். இதுக்கு வந்து செயின் மட்டும் மாற்றி கொடுத்துருக்கோம். செயின் வந்து இந்த முறுக்கு கொடி பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் தின் சைஸில் முறுக்கு கொடி 30 இன்ச்சஸ் லென்த்தில் கொடுத்துருக்கோம். இந்த செயின் பேட்டர்னோட வேணும்னு நினைக்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி வேற செயின் பேட்டர்ன் காமிச்சோம். இது வந்து முறுக்கு கொடி model. Just 799 plus shipping, 30 inches length. Same peacock பேட்டர்ன்லேயே multi colour stone work. இது multi colour stone work. Chain பார்த்தீங்கன்னா பாக்ஸ் செயின் கொடுத்துருக்கோம். இந்த சுந்தரி பேட்டர்ன் செயின் கொடுத்துருக்கோம். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸும் 799 plus shipping, 30 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு பீகாக் பேட்டர்ன் தான் பாருங்க. பீகாக்ல கீழே வந்து லோட்டஸ் இருக்கு, மேலே உங்களுக்கு ரெண்டு சைட்லையும் பீகாக் வந்துடும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு. இதுக்கு வந்து சூப்பரான ஒரு பட்டர்ஃப்ளை பேட்டர்ன்ல செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் ஒரு சூப்பரான கொஞ்சம் திக்கான செயினே அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். Prices just 799 plus shipping. 799 ரூபாய் மட்டும்தான். இந்த ப்ரைஸ்க்கு இந்த டாலர்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. இந்த டாலர் மட்டும் நம்ம காமிக்கிற இந்த டாலர்ஸ் மட்டுமே நீங்கள் தனியாக வாங்கினாலே 750 800 வரும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து இப்போ ஏடி ஸ்டோன்ஸ் வந்து அந்தளவுக்கு சூப்பராக ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்.
இதுக்கு 30 இன்ச்சஸ் செயின்ஸ் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாத்துக்குமே 30 இன்ச்சஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். எல்லாம் சேர்த்தே உங்களுக்கு ஜஸ்ட் 799, 750, 699 கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Best best offer price. இந்த ப்ரைஸஸில் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம போடும்போது உடனே பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஃபார்மிங் டாலர். இது பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் 30 இன்ச்சஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். சூப்பரான ஒரு ஃபார்மிங் டாலர். அங்கங்கே உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸ் டிசைனும் பண்ணியிருக்காங்க. லோட்டஸ் வித் பீகாக் டிசைன் வந்துடும். ரொம்பவே அழகான ஒரு pattern. 30 inches length, 850 plus shipping. Same அதே டாலருக்கே பார்த்தீங்கன்னா செயின் வந்து வேறு மாடல் கொடுத்துருக்கோம். முறுக்கு கொடி வேணுங்கிறவங்க அந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை முறுக்கு கொடி வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 850 மட்டும்தான், 30 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். லக்ஷ்மி அம்மன்லேயே பெரிய சைஸ் வந்து நிறைய நம்ம போட்டிருப்போம். இது வந்து மீடியம் சைஸு. மீடியம் சைஸில் white and ruby, full white, multi colour, மூணு கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஃபுல் ஒயிட் வேணுங்கிறவங்க தாராளமாக புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு டாலர். ஃபுல் ஒயிட் வந்து ஒரு சிலருக்கு ஃபுல் ஒயிட்டு தான் ரொம்ப லைக் பண்ணி போடுவாங்க. அவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் புக் பண்ணிக்கலாம். அழகான ஒரு லக்ஷ்மி அம்மன் டாலர். இதுக்கு பார்த்தீங்கன்னா கொடி பட்டன் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்லா திக்காக வரும். பார்க்க வந்து நல்லா திக்காக இருக்க மாதிரி இருக்கும். ஒரு மீடியம் சைஸில் நல்லா திக்னஸாக வரக்கூடிய ஒரு கொடி பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். 850 plus shipping. Same அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டுக்கே இன்னொரு செயின் மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். செயின்ஸ் மட்டும் மாற்றி மாற்றி அட்டாச் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த செயின் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 30 inches length, 850 plus shipping, 850 plus shipping. எல்லாமே மேக்ஸிமம் 30 இன்ச்சஸ் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். 24 இன்ச்சஸ் கிடையாது. ஏன்னா டாலர் செயின் அப்படிங்கிறதுனால எல்லாருமே வந்து 30 இன்ச்சஸ் தான் லைக் பண்ணி புக் பண்ணுறாங்க. நிறைய பேர் கொஞ்சம் லாங்காக போட்டால் தான் அது பார்க்க நல்லா அழகாக இருக்கும். அதனால 30 இன்ச்சஸில் ஃபுல்லாகவே வந்து 30 இன்ச்சஸ் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுலேயே சுந்தரி பேட்டர்னில் பாக்ஸ் மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். White and ruby combination. Multi colour வேணாம்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். Just 850 plus shipping, 30 inches length. Same pattern பாருங்கள். சேம் அதே கலர் டாலர் அண்ட் செயின் மட்டும் முறுக்கு செயின் கொடுத்துருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் 850 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்கோம். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். பாருங்கள், சேம் மீடியம் சைஸ் லக்ஷ்மி டாலருக்கு பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு pattern. 30 inches length, 899 plus shipping, 899 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் சேம் அதே மல்டி கலருக்கே பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட் அண்ட் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். ஹார்ட் அண்டில் கொஞ்சம் திக்னஸாக வரக்கூடிய செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். 899 plus shipping, 30 inches length.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் டாலர் தான். லக்ஷ்மி டிசைனில் ஃபார்மிங் டாலர். கீழே மட்டும் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வரும். ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் வேணாம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி and plain and stones with stones ரெண்டுமே புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன் பாருங்க. பாதி உங்களுக்கு பிளைன் லுக்கில் வந்துடும். கீழே வந்து ஸ்டோன்ஸ் கொடுத்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு 30 இன்ச்சஸில் ஒரு கொடி மாடல் கொடுத்துருக்கோம். Just 899 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா மேங்கோ டாலர் தான். அழகான பிளைன் மேங்கோ டாலர், ஸ்டோன்ஸ் இல்லாமல் இந்த பிளைன் மேங்கோ டாலர் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து 30 இன்ச்சஸ் பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். Price just 899 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு வாத்து டாலர், ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு வந்துடும். கீழே வந்து ஒரு லோட்டஸ் வந்துடும். அதில் ஒரே ஒரு திலகம் ஷேப்பில் ஒரே ஒரு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து செயினுமே நல்ல பட்டையான செயின் கொடுத்துருக்கோம். நல்ல பட்டையாக அப்படியே கோல்டு லுக்கு வரக்கூடிய ஒரு செயின் மாடல், சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். இது அப்படியே வியர் பண்ணீங்கன்னா செயின் யாருமே கவரிங்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான லுக்கில் வந்துடும். டாலருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சூப்பரான ஒரு pattern, 30 inches length, just 999 plus shipping. Forming dollar இந்த அளவுக்கு ஹெவியான செயின்ஸ் போட்டு இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் செட் பண்ணி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அதிலே சேம் டாலருக்கே பார்த்தீங்கன்னா செயின் மட்டும் மாற்றி கொடுத்துருக்கோம். முறுக்கு கொடி அட்டாச் பண்ணியிருக்கோம். Price 899 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு அன்னம் டாலர், ரொம்ப அழகாக இருக்கும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் இதுவுமே ரொம்ப ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு மாடல். இதுக்கு வந்து முறுக்கு கொடி அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஜஸ்ட் 799 மட்டும் தான். 799 ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ், ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் செட் பண்ணி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு நார்மலாக ஒரு ஃபார்மிங் டாலர் செயின் ஆன்லைன்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் கண்டிப்பாக ஒரு 1200, 1300க்கு மேலே தான் வரும். நம்ம கொடுத்துருக்க ப்ரைஸு ஒரு டாலரோட ப்ரைஸ்க்கே 30 இன்ச்சஸ் செயினோட சேர்த்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.